Beautiful San Francisco city in America. இந்த சான்பிரான்சிஸ்கோ சிட்டியை வரவேற்கிறது கோல்டன் கேட் பிரிட்ஜ். ஆமாங்க, இது ஒரு முக்கியமான சைட் சீயிங் பிளேஸ். நிறைய திரைப்படங்கள்ல கூட வந்திருக்கு. இந்த பிரிட்ஜ் முழுவதுமே கால்வனைஸ்ட் கார்பன் ஸ்டீல் தாங்க யூஸ் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து முப்பதாயிரம் கிலோமீட்டர் நீளமுள்ள ஒயர் இதற்காக யூஸ் பண்ணிருக்காங்க. இதுல உள்ள ரெண்டு டவர்ல மட்டும் ஆறு லட்சம் ரிவெட் யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த பிரிட்ஜோட கலரு இன்டர்நேஷனல் ஆரஞ்சு. இந்த கலரு இந்த பிரிட்ஜுக்கு தனி சிறப்புங்க. இந்த டவரோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல ஆரம்பிச்சு இருபத்தி ஏழு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல அபிஷியலா திறந்திருக்காங்க. இவர்தான் இந்த பிரிட்ஜோட இன்ஜினியர் ஜோசப் ஸ்ட்ராஸ். இந்த பிரிட்ஜோட நீளம் ரெண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டருங்க. இந்த டவரோட உயரம் இருநூத்தி இருபத்தி ஏழு மீட்டர்ஸ். இந்த பிரிட்ஜ் வழியாக எல்லா விதமான வெஹிக்கிள்ஸ், நடந்து போறவங்க, சைக்கிள்ல போறவங்களுக்கு தனியான பாதையும், U S route one zero one மற்றும் கலிபோர்னியா ஸ்டேட் ரூட் ஒன் அது கூட இது வழியா தான் போகுது. ஒவ்வொரு வருஷமும் பத்து மில்லியனுக்கு மேலான விசிட்டர்ஸ் வந்து இதை பார்க்க வர்றாங்க. இதை பார்த்ததுல எனக்கும் சந்தோஷம்.